திருச்சிற்றம்பலம். சுந்தர தமிழ் மாலை இந்த தொகுப்பில் ஆரூரர் அருளிய திருப்பாட்டை ஒவ்வொரு வாரமும் நம்ம பார்த்துட்டு வரோம். கடந்த வாரம் ஆரூரர் திருக்கானப்பேரில் அருளிய அற்புதமான திருப்பாட்டை நம்ம பார்த்தோம். பதிகம் பாடிய பின்னர் பாண்டி நாட்டு திருத்தல யாத்திரையை முடித்துக்கொண்டு சோழ நாட்டிற்கு புறப்படுகிறார் சுந்தரர். அதற்கு முன்பாக இறுதியாக திருப்புனவாயிலில் அற்புதமான இந்த திருப்பாட்டை பாடுகிறார். அதை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். தலத்திறைவன் பழம்பதிநாதர், இறைவி பரங்கருணை நாயகி, பண் பழம்பஞ்சுரம், தீர்த்தம் கருணாநதி. ஏழாம் திருமுறை 50வது பதிகம். சித்தம் நீ நினை என்னோடு சூழறு வைகலும் மத்த யானையின் ஈருரி போர்த்த மணாளனூர் பத்தர்தாம் பலர்பாடி நின்று ஆடும் பழம்பதி பொந்தில் ஆந்தைகள் பாட்டு அரா புனவாயிலே. பாடலுடைய பொருள்: மனமே, நாள்தோறும் என்னுடன் சூழ் செய்தலை ஒழி. யானையின் தோலை உரித்து போர்த்தி கொண்ட அழகிய மணவாளனின் ஊர், அடியார் பலர் கூடிப்பாடியும் அதற்கேற்ப ஆடும் முறையை கொண்ட பழமையான ஊர். மரபொந்துகளில் உள்ள ஆந்தைகள் கூட இடையறாது இறைவனையே நினைத்து பாடிக்கொண்டிருக்கும் ஊர் திருப்புனவாயிலே. இதனை எப்பொழுதும் நினைப்பாயாக. இப்போ இரண்டாவது பாடல். கருதி நீ மனம் என்னோடு சூழறு வைகலும் எருது மேற்கொளும் எம்பெருமாருக்கு இடமாவது மருதவானவர் வைகும் இடம் மரவேடுவர் பொருது சாத்தோடு பூசல்லரா புனவாயிலே. பாடலுடைய பொருள்: மனமே, என்னுடன் நாள்தோறும் சூழ் செய்தலை ஒழி. எருதின் மேல் ஏறுகின்ற எம்பெருமானுக்கு இடமாக இருப்பதும், இந்திரன் முதலிய தேவர்கள் நீங்காதிருப்பதும், வேடர் பிறருடன் போரிட்டு உடலை மாய்க்கச் செய்யும் போரின் ஆரவாரம் ஒழியாததும் திருப்புனவாயிலே. இதனை எப்பொழுதும் நினைப்பாயாக. இப்போ மூணாவது பாடல். தொக்கு ஆய மனம் என்னோடு சூழறு வைகலும் நக்கான் நமை ஆளுடையான் நவிலுமிடம் அக்கோடு அறவார்த்த பிரான் அடிக்கு அன்பராய் புக்கார் அவர் போற்று ஒழியா புனவாயிலே. பாடலுடைய பொருள்: என்னுடன் தொடர்புடைய மனமே, என்னிடத்து இப்பொழுது சூழ் செய்தலை ஒழி. ஆடையற்றவனும் நம்மை ஆள்பவனும் உறையுமிடம் சங்கு மணிகளோடு பாம்பினையும் அணியும் பிரானை புகலிடமாக அடைந்தவர் போற்றி புகழ்வது திருப்புனவாயிலே. இப்போ நான்காவது பாடல்.
வற்கென்று இருத்தி கண்டாய் மனம் என்னோடு சூழ் அறுவைகளும் பொன்குன்றம் சேர்ந்து ஓர் காக்கை பொன்னாம் அதுவே புகழ் கல்குன்றும் தூறும் கடுவெளியும் கடல் கானல்வாய் புற்கென்று தோன்றிடும் எம்பெருமான் புனவாயிலே. பாடலுடைய பொருள்: மனமே, நீ சும்மா இருக்க கடவாய், நாள்தோறும் என்னோடு சூழ் செய்தலை ஒழி. பொன்மலையை சார்ந்த ஒரு காகமும் பொன்னிறமாம் ஆகின்ற தன்மை பெருந்தலின் கல்மலையும் புதரும் கடுஞ்சுரமும் கடற்கரை சோலையிலிடத்தும் அந்தி நிறம் போல காணப்படுகின்ற காரணம் எம்பிரானது திருப்புனவாயிலேயாகும். இப்போ ஐந்தாவது பாடல். நில்லாய் மனம் என்னோடு சூழறு வைகலும் நல்லான் நமை ஆளுடையான் நவிலுமிடம் வில்வாய் கனை வேட்டுவர் ஆட்ட வெகுண்டு போய் புல்லாய் கணம்புக்கு ஒளிக்கும் புனவாயிலே. பாடலுடைய பொருள்: நிலைத்திராத மனமே, நாள்தோறும் என்னுடன் சூழ் செய்தலை ஒழி. நல்லவனும் நம்மை ஆள்பவனும் ஆகியவனின் இடம் தேவர்களிடன் வேடர்களின் வில்லிலிருந்து எழும் அம்புகளால் வெகுண்டோரின் மான்கூட்டங்கள் ஒளித்து வாழும் திருப்புனவாயிலேயாகும். இப்போ ஆறாவது பாடல். மறவல் நீ மனம் என்னோடு சூழறு வைகலும் உறவும் ஊழியும் ஆய பெம்மாருக்கு இடமாவது பிறவு கள்ளியின் நீள்கவட்டு ஏறி தன் பேடையை புறவம் கூப்பிட பொன்புனம் சூழ் புனவாயிலே. பாடலுடைய பொருள்: மனமே, நாள்தோறும் என்னுடன் சூழ் செய்தலை ஒழி. அனைத்து உயிர்களுக்கு உறவும் அந்திக்காலத்தில் உற்ற துணையாய் நிற்கும் சிவபெருமானுக்கு இடமாக அமைவது சேவல் புறா நீண்ட களிமரக் கிளை மீது ஏறி தன் படையோடு சேர்ந்த பின் தன் பெண் புறாவினை அழைக்கும் அழகிய பொன் போன்ற புனங்கள் சூழ்ந்த திருப்புனவாயிலே ஆகும். இப்போ ஏழாவது பாடல். ஏசற்று நீ நினை என்னோடு சூழறு வைகலும் பாசற்றவர் பாடி நின்று ஆடும் பழம்பதி தேசத்து அடியவர் வந்து இருபோதும் வணங்கிட பூசல் துடிபூசல் அரா புனவாயிலே. பாடலுடைய பொருள்: மனமே, நாள்தோறும் என்னோடு சூளுரைப்பதை ஒழி. பாசம் நீங்கியவர் ஒன்று கூடி பாடி நின்று ஆடுகின்ற பழமையான ஊர் பல்வேறு இடங்களிலிருந்து அடியவர் கூடி காலை மாலை என இருபொழுதும் வந்து வணங்கி போற்றி துடி என்னும் ஓர் இசைக்கருவி மூலம் முழங்கும் பேரொலி இடையறாது ஒலிக்கும் திருப்புனவாயிலேயே நினைப்பாயாக. இப்போ எட்டாவது பாடல். கொள்ளி வாயின கூர் எயிற்று ஏனம் கிழிக்கவே தெள்ளி மாமணி தீவிழிக்கும் இடம் செம்தரை கள்ளி வற்றி புல் தீந்து வெம்கானம் கழிக்கவே புள்ளிமான் இடம் புக்கு ஒலிக்கும் புனவாயிலே. பாடலுடைய பொருள்: கொள்ளி போல் வாயினை உடைய கூரிய பற்களை கொண்ட பன்றிகள் நிலத்தை கீறுவதால் மதிப்பற்ற மாணிக்கங்கள் தம் ஒளியால் தீப்போல் விழிக்கும் சிவந்த நிலத்தில் கள்ளிச்செடிகள் உலர்ந்தும் புல் கருகியும் உள்ள கொடிய காட்டினை கடக்க புள்ளிமான் கூட்டங்கள் மறைகின்ற இடமே திருப்புனவாயிலாகும்.
இப்போ ஒன்பதாவது பாடல். எற்றே நினை என்னோடும் சூழறு வைகலும் மற்ற ஏதும் வேண்டா வல்வினை ஆயின மாய்ந்தர கல்தூறு கார்காட்டிடை மேய்ந்த கார்கோழி போய் புற்று ஏறி கூக்கூ என அழைக்கும் புனவாயிலே. பாடலுடைய பொருள், மனமே நாள்தோறும் என்னுடன் சூழ் கொள்வதை ஒழி, வலிய வினைகளை முழுவதும் ஒழித்து கற்றூர்களில் மேயும் கரும்பசு, காட்டிடை மேயும் கருங்கோழி, புற்றிடை மேலேறி கூக்கூவென கூவுகின்ற திருப்புனவாயிலேயே எந்நிலையிலும் நினை, வேறு எதுவுமே வேண்டாம். இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான 10வது பாடல் பார்க்க போறோம். பொடியாடு மேனியன் பொன் புனம் சூழ் புனவாயிலை அடியார் அடியன் நாவல் ஊரன் உரைத்தன மடியாது கற்று இவை ஏத்த வல்லார் வினைமாய்ந்து போய் குடியாக பாடி நின்று ஆடவல்லாருக்கு இல்லை குற்றமே. பாடலுடைய பொருள், திருநீறு பூசப்பட்ட திருமேனியை உடைய அழகனின் புனம் சூழ்ந்த திருப்புனவாயிலை அடியாருக்கு அடியவனான நாவலூரன் நவின்ற இப்பாடல்களை சோம்பலற்று கற்று தெளிந்து போற்ற வல்லார் தம் வினை ஒழிந்து அப்பெருமானுக்கே அடியவராய் விளங்குவார். அவர்களுக்கு எவ்வித குற்றமும் இல்லை. இன்னைக்கு ஆரூரர் திருப்புனவாயிலில் அருளிய அற்புதமான இந்த திருப்பாட்டை பார்த்தோம். அடுத்த வாரம் சுந்தரருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பாட்டு பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.